கோயம்புத்தூரிலே பிறந்த மரியாதைக்குரிய இந்தியாவின் எடிசன் என்று போற்றப்பட்ட பல்வேறு கல்வி நிறுவனங்களை தொடங்கி, குறிப்பாக பெண்கள் கல்விக்காக முதல் பள்ளிக்கூடங்களை திறந்து அதை அரசுக்கு ஒப்படைத்தவர். அதே போல தொழிற்கல்வி கூடங்களை தொடங்கி அந்த பயிற்சி கூடங்களை அரசுக்கு வழங்கியவர். பல்வேறு அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த மரியாதைக்குரிய ஐயா ஜி.டி. நாயுடு அவர்களுடைய பெயரை கோவை அவிநாசி சாலையில் உள்ள புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு ஐயா ஜி.டி. நாயுடுடைய பெயரை தமிழக முதல்வர் அவர்கள் அந்த பெயர் சூட்டப்படும் என்று 2 தினங்களுக்கு முன்பாக அறிவித்தார். இன்று அந்த பாலத்தை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்று திறந்து வைத்தார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத தமிழ்நாட்டினுடைய முந்திரி கொட்டை, எல்லாத்திற்கும் முந்திக் கொண்டு பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் ஏன் தீரன் சின்னமலை ஐயா அவர்களுடைய பெயரை வைக்கவில்லை? ஏன் செக்கிழுத்த செம்மல் வஉசி ஐயாவுடைய பெயரை வைக்கவில்லை? ஏன் பொன்னர் சங்கர் அவர்களுடைய பெயரை வைக்கவில்லை? இன்னும் பல்வேறு மதிக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி அவர்களுடைய பெயரை ஏன் வைக்கவில்லை? ஏன் ஜி.டி. நாயுடு அவர்களுடைய சாதி பெயரை நீங்கள் வைத்துள்ளீர்கள் என்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கின்றார். ஜி.டி. நாயுடு ஐயா அவர்கள் பல்வேறு தலைவர்களுக்கு பல வகையிலே உதவியவர். தந்தை பெரியாரை போன்ற இன்னும் தமிழ்நாட்டினுடைய முன்னணி தலைவர்களுக்கெல்லாம் பல வகையிலே அவருடைய போராட்டங்களுக்கு, பல்வேறு அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு உதவியவர் மரியாதைக்குரிய ஐயா ஜி.டி. நாயுடு அவர்கள், ஐயா அவர்கள். ஆனால் சீமான் இதை அவருடைய எப்பொழுதும் எதிர்ப்பது போல அந்த நாயுடு நாய்க்கர் சமூகத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவும் மொழி ரீதியாக, இன ரீதியாக இந்த மக்களை பிளவுபடுத்த வேண்டும். குறிப்பாக நாயுடு நாய்க்கர் சமூகத்தை தெலுங்கர்கள், வந்தியர்கள் என்று காலங்காலமாக கூறிக்கொண்டிருக்கின்ற சீமான் அதே எண்ணத்தோடு ஜி.டி. நாயுடு ஐயா அவர்கள் ஜாதி மதம் பார்க்காமல், மொழி பார்க்காமல் இந்த மண்ணிற்காக பணியாற்றிய ஜி.டி. நாயுடு ஐயா அவர்களையும் அதே கண்ணோட்டத்தோடு, ஜாதிய கண்ணோட்டத்தோடும் மொழிய கண்ணோட்டத்தோடும் பார்த்து இன்றைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கின்றார். இதை விடுதலைக்களம் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. தொடர்ந்து இது போன்ற நாயுடு நாய்க்கர் சமூக மக்களையும் அதனுடைய அந்த சமூகத்தில் பிறந்தார்கள் என்பதற்காக பல்வேறு சுதந்திர போராட்ட தியாகிகள், தலைவர்கள், இந்த மண்ணுக்காக உயிரை நீத்தவர்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவது கண்டிக்கத்தக்கது என்பதனை விடுதலைக்களம் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து இந்த நிலை நீடித்தால் நாங்கள் ஒட்டுமொத்த மக்களையும், அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்பதனை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெயர் மாற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது
இல்லை, அவருடைய அதாவது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஜி.டி. நாயுடு ஐயா இவர்களை எல்லாம் அதே பெயராலேயே அழைத்து மக்கள் காலங்காலமாக பழக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய பெயரை இனிமேல் மாற்ற முடியாது. எனவே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஐயா ஜி.டி. நாயுடு போன்ற பெயர்கள் எல்லாம் காலங்காலமாக மக்களால் அழைக்கப்பட்ட பெயர். அந்த பெயரை நீடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.